அவங்க வந்து பார்த்தோன்னா இந்த ஏவல்ல மாட்டிப்பாங்க.
ம்.
ஏவல்ல மாட்டிக்கினாங்கன்னா மென்டல் நாலேஜ் மாதிரியே பேசுவாங்க. ஹாஸ்பிட்டலில் போவாங்க, ஊசி போடுவாங்க, அது கூட சரி பண்ண முடியாது. திடீர்னு சம்மதம் இல்லாமல் பேசுவாங்க.
ம்.
சம்மதம் இல்லாமல் பேசுவாங்க. இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, உருவத்தை காட்டுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறைய காட்டுவாங்க. அவங்க கண்ணுக்கு பார்த்தோன்னா அது தெரியும். லேடி எல்லா ஸ்கேனும் போட்டு பார்த்துட்டாங்க.
ம். ம்.
எல்லாம் போட்டு கரெக்டாக நார்மலாக இருக்குன்றாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உடம்பு ரீதி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியலன்றாங்க. அப்போ அவங்களே இருந்து பார்த்துட்டு என்னன்னாங்க, எதுக்கு நீங்கள் போய் இந்த சாமியாருங்களை பாருன்னு அவங்களே அனுப்புகிறாங்க, டாக்டரே அனுப்புகிறாங்க.
ஓகே. இப்போ சமீபமா நாங்க கேள்விப்படுறோம், இந்த மாதிரி மாந்திரீகம் மூலமா கேன்சர கூட வந்து குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
எல்லாமே பண்ணலாம். வந்து இன்னைக்கு அந்த லெவலுக்கு யாருக்கிட்டையும் சக்தி கிடையாது. அதே சகல மாறைய நோய்களும் மாறைய மாறையினாலையும் அழிக்கிறது. இந்த மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு இதில் இருக்குது, இல்லாமலாம் போகாது. நோய் வந்து தானே வந்துடுறதில்ல, அவங்க அவங்களுடைய கர்ம விதிப்படி தான் நோய் வரும். அதே இதை வந்து நம்ம இந்த மூலிகைனாலையும் மந்திரங்கனாலையும் நம்பிக்கைனாலையும் நம்ம நிச்சயம் குணப்படுத்திக்கலாம். இங்கே இந்த சென்னையில் ஒரு லேடி அப்படி தான் இருந்தாங்க. எல்லா ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆனால் அந்த லேடிக்கு வந்து பார்த்தோன்னா தூக்கம் கிடையாது, தூக்கம் கிடையாது. ஒரு கை காலெல்லாம் இழுக்கும். நான் என்ன பண்ண, குலதெய்வம் வசியம் பண்ணி கொடுத்தேன். குலதெய்வம் வசியம் பண்ணி கொடுத்து திரும்பி என்ன பண்ணாங்க, திரும்ப ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லானாங்க. அந்த ஆப்ரேஷன் கூட சக்ஸஸ் ஆகும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாந்திரிக குருஜி கே வேலுசாமி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட பேசுறதுக்கு எப்பவும் போல நிறைய விஷயங்கள் இருக்கு. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அதாவது மாந்திரிகம் மூலமா நிறைய நமக்கு தேவையான நல்ல விஷயங்களை செஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நம்மளுக்கு தேவையான விஷயம் பண்ணிக்கலாம், நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா அதை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஆனா வந்து மாந்திரிகம் மூலமா நோய்களை குணப்படுத்த முடியுமா?
நிச்சயமா.
ம்.
இப்போ மாந்திரீகம் மூலியமாக வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு இப்போது சில பேர் வந்து நைட்டு 12 மணிக்கோ இல்லை பகலோ திடீர்னு ஒரு நேரம் கெட்ட நேரம் ஒண்டியே போகிறாங்கன்னு வச்சுங்க, திடீர்னு பார்த்தா பயந்துருவாங்க.
ம்.
அப்போ பயந்துட்டு அதே என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே படுத்துருவாங்க. உடனே உடம்பு சரியில்லாம படுத்துடுறாங்க. படுத்துட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் மூலியமோ இல்லை நோய் அடிக்கடிக்கு போவாங்க. காலையில் ஊசி போடுவாங்க, மதியம் வரையும் நல்லாயிருக்கும். திரும்பியும் பார்த்தோன்னா 6 மணிக்கு அதே மாதிரி படுக்க வச்சிருவோம்.
ம்.
அப்போது டாக்டரே யோசிப்பாங்க, ஏன்டா இது குணப்படுத்த முடியலன்ட்டு. ஆனால் கிராமத்தில் என்ன பண்ணுவாங்க, உடனே பயந்துட்டான்ட்டு ஒன்று வீட்டுக்கு கூட்டின்னு போய் அவன் குலதெய்வத்தை நினச்சி ₹1 காயின்னு, ஒரு நவதானியம், மஞ்சள் போட்டு கங்கணம் கட்டி அது சில பேர் கட்டினாங்கன்னா சரியாயிருவாங்க.
ம்.
சிம்பிளாக இருந்தால். அதே பெருசாக இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அருகில் உள்ள மந்திரவாதி கிட்ட போனால் அவங்க கிட்ட போய் அவங்க கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய விஷயம் அது ஒரு சோடை மாதிரி தான், அது பயந்த சோடான்னுவாங்க.
ம்.
ஓகே.
அந்த சோடையை குணப்படுத்துறதுக்கு மாரணம் பண்ணணும். அழிக்கக்கூடிய விஷயம். அஷ்டகர்மத்தில் மாரணம்னு ஒன்று இருக்கும். மாரணன்றது ஒரு மனுஷனை அழிக்கக்கூடிய இதுதான். ஆனால் நம்ம அந்த சோடையை அழிக்கக்கூடிய இதை நம்ம பயன்படுத்தினா நிச்சயமாக அது பண்ணும்போது அவங்களுக்கு உடனே தீர்வு கிடைக்கும். உடனே ஆரோக்கியம் வந்துடும். அப்போது அவங்களே ஆரோக்கியமானதான் அதை நம்பிக்கை வந்து அவங்களே என்ன ஆகும், பரவாயில்ல நல்லாயிடுச்சு, இந்த சாமி கிட்ட போய் மந்திரம் போட்டோம், ஒரு தாயத்து போட்டோம், கொலுசை போட்டோம், இல்லை ஒரு மூலிகை ஒரு மை வச்சோம் சரியாயிடுச்சுன்ற அவங்க முழு இது வந்துடும்.
ம்.
அது பயந்தவங்களுக்கு. அதே சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப உடல் ரீதியாக இதாகி அப்படியே மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி ஆயிடுவாங்க. அவங்க வந்து பார்த்தோன்னா இந்த ஏவல்ல மாட்டிப்பாங்க.
ம்.
ஏவல்ல மாட்டிக்கினாங்கன்னா மென்டல் நாலேஜ் மாதிரியே பேசுவாங்க. ஹாஸ்பிட்டலில் போவாங்க, ஊசி போடுவாங்க, அது கூட சரி பண்ண முடியாது. திடீர்னு சம்மதம் இல்லாமல் பேசுவாங்க.
ம்.
சம்மதம் இல்லாமல் பேசுவாங்க. இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, உருவத்தை காட்டுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறைய காட்டுவாங்க. அவங்க கண்ணுக்கு பார்த்தோன்னா அது தெரியும்.
ம்.
அதே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், சில பேர் தெரியாமல் எடுத்துன்னு போய் மென்டல் நாலேஜ் ஹாஸ்பிட்டல்லே இதில் போய் சேர்த்திடுவாங்க. அவங்க அதில் சேர்த்துனா பலன் கிடைக்காது. சில பேர் அதில் எல்லாம் செக் பண்ணுவாங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் பார்த்தா மென்டல் நாலேஜ். அப்போது இங்கே வந்த மந்திரவாதிங்கிட்ட நம்ம அந்த பயந்ததுக்காக அந்த நோய் ஆகப்பட்டது அவங்க உடம்புல இதாகி மென்டல் நாலேஜ் மாதிரி ஆயிடுவாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணோம்னா மாரண பூஜை பண்ணி அவங்க உடம்புல இருக்கிறத அழிச்சோம்னா நிச்சயம் அவங்க சரியாயிருவாங்க.
ம். ஓகே. ஆனா இப்போ ஏவல், குட்டிச்சாத்தான் மாதிரியான விஷயங்கள்னால வந்து தாக்கப்பட்டவங்கள எதனால வந்து ஒரு டாக்டர்னால குணப்படுத்த முடியல? ஒரு மாந்திரிகர்னால எதனால குணப்படுத்த முடியுது சார்?
ஓ! டாக்டர்னா அவங்க இயற்கையா இருந்தா தான் அத குணப்படுத்த முடியும்.
ம்.
இது வந்து ஏவலால் பாதிக்கப்பட்டவர், ஒரு மந்திரத்தால பாதிக்கப்படுறவங்க, ஒரு துர்தேவதைகள் மாதிரி துர்தேவதைகள் கிட்ட போய் அமட்டவங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க?
ம்.
ஹாஸ்பிட்டல்ல போனா சரி பண்ண முடியும்.
ம். ம்.
யாரா இருந்தாலும் முடியாது. அப்போ டாக்டர் வந்து அவங்களுடைய இத என்ன பண்ணாங்க, ஊசி தான் போட முடியும். இத மந்திரம் போட்டு அவங்க சரி பண்ணுவேன். அதனால தான் இப்ப மந்திரவாதிங்க கிட்ட வந்து இந்த குடிச்சாதம் பாதிக்கப்பட்டவங்க, ஜின்னால பாதிக்கப்படுறவங்க, துர்தேவதைகள் பாதிக்கப்படுறவங்கலாம் பார்த்தா முக்காவாசி பார்த்தோன்னா மந்திரவாதி மூலம் தான் சரி பண்ணுவாங்க.
ம்.
டாக்டரே வந்து என்ன பண்றாங்கன்னா, சில பேர் என்ன பண்றது? ஹாஸ்பிட்டல்ல இப்ப கூட பார்த்தோன்னா, சமீபத்தில கூட ஒருத்தர் ஒரு லேடி எல்லா ஸ்கேனும் போட்டு பார்த்துட்டாங்க.
ம். ம்.
எல்லாம் போட்டு கரெக்ட்டா நார்மலா இருக்குன்றாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா, உடம்பு ரீதியா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியலன்றாங்க. அப்படியே பின்னாடி தள்ளுதுன்றாங்க. அப்போ அவங்களே இருந்து இருந்து பார்த்துட்டு என்னன்னாங்க, எதுக்கு நீங்க போய் இந்த சாமியாருங்கள பாருன்னு அவங்களே அனுப்புறாங்க.
ஓகே.
டாக்டரே அனுப்புறாங்க. அப்போ அவங்க நம்ம கிட்ட வந்து பின்னாடி இந்த மாரி தான் சொன்னா அவங்களுக்கு இதுல நம்பிக்கை கிடையாது.
ம். ஓகே.
நம்பிக்கை இல்லனாலே நம்ம சரி முறையா அப்புறம் வேற வழி இல்ல. அவங்களும் எல்லா ஸ்கேன் பார்த்து, சதைய அறுத்து பார்த்து, எல்லாம் கண்டுபிடிச்சு எதுவும் இல்லன்னும்போது நம்மள தேடி வந்தே ஆகணும். வேற வழி இல்ல. அப்ப நம்ம பண்ணி ஒரு கொஞ்ச நாள்ல பார்த்தோம்னா, அவங்களுக்கு கரெக்ட் ஆகும்போது அத அவங்களும் நம்ப ஆரம்பிச்சுடுறாங்க. அப்போ மாந்திரீகத்தில வந்து நம்ம சாமியாருங்க, இந்த மாரி மந்திரம் மாதிங்க, இந்த மாரி தாந்திரிக பரி இவங்களால தான் சரி பண்ண முடியும். அதே டாக்டர் கிட்ட போனா நிச்சயம் அது சரி பண்றதுக்கு வாய்ப்பே இல்ல.
ஓகே. இப்ப சொல்லியிருந்தீங்க, இரவுல வந்து தனியா வெளிய போறதுனால தான் நெறைய விஷயங்கள் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி. உண்மையாவே நான் வந்து நம்ம நைட்ல தனியா வெளிய போறோம் அப்படின்னா, அந்த ஆவிகள் வந்து நம்மள என்னதான் பண்ணும்?
சில பேருக்கு வந்து ஆசை இல்லாத ஆத்மா சுத்தின்னு இருக்கும். இல்ல இந்த தெய்வங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா, பெரிய பெரிய தெய்வங்கள் வந்து நேருக்கு நேரா மோதிட்டாலே அந்த மாரி வந்துரும். ஆனா, இதே வந்து இறந்து போன ஆத்மா என்ன பண்ணும்னா, பசியும் பட்டினியும் சுத்தின்னு இருக்கும். அப்ப யாராவது திடீர்னு கிடைச்சா நைட்ல கூட உக்காந்துக்குது. பகல்லேயே 12 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் கூட உக்கார்ற பேர் நெறைய பேர் பார்த்துருக்கேன். நைட்லயும் உக்காருது நெறைய பேருக்கு. அப்போ உக்காந்ததுனால அதனால தான் நைட்ல வந்து யாரும் நடமாடுறதில்ல. ஏன்னா இருட்டு இருட்டு இருந்தது எந்த அமைதியா இருக்கும்.
ம்.
அமைதியா இருக்கிற இடத்துல தான் எல்லா துஷ்ட சக்திகளோ, கெட்டதோ நடமாட்டம் அதிகமா இருக்கும்.
ம்.
மக்கள் வந்து அதிகமா இருக்கிற இடத்துல அந்த கெட்ட சக்தி வர்றதுக்கு வாய்ப்பில்ல. அப்போ தனிமையில இருக்கும்போது நிச்சயமா அவங்களுக்கு வந்து ஆசைகள தீர்றதுக்காக அவங்க உடம்புல கூட இறங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் இறங்கிட்டு ஒரு மாற்றம் தான் போய் மந்திரவாதிங்கிட்ட போக ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓகே. இப்ப நம்ம சில விஷயங்கள் பார்க்குறோம் இல்லையா? நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸான ஒருத்தவங்களா இருப்பாங்க. நம்மளுடைய பார்ட்னரா இருக்கலாம். இல்லன்னா அம்மா, அப்பான்னு சொல்லி நம்மளுக்கு ரொம்ப நெருங்குன ஒருத்தவங்களா இருப்பாங்க. அவங்க திடீர்னு நம்மள விட்டு எதனா ஒரு காரணத்தினால இந்த உலகத்த விட்டு பிரியறதோ, அல்லது திடீர்னு வந்து ஒரு கருத்து வேறுபாடுனால நம்மள விட்டு பிரியறது மாதிரி ஒரு ஒரு நிரந்தர பிரிவுங்கிறது நடந்துரும். அத அவங்களால ஏத்துக்க முடியாம அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் உடல்ல பல மாற்றங்கள் வரும் இல்லையா? ஒரு ஸ்ட்ரோக் வர்றதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த அதிர்ச்சியினால பேச்சு வராம போகிறது மாதிரி நெறைய விஷயங்கள் நடக்குது இல்லையா? இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆன்மீகம் மூலமா, மாந்திரீகம் மூலமா என்ன மாதிரியான தீர்வு காணலாம்?
நிச்சயமா. இப்ப வந்து இந்த மாரி திடீர் அதிர்ச்சியில வந்து சில பேருக்கு பேச்சு திறன்லாம் ஸ்டாப் ஆகுது. சில பேர் அப்படியே கை கால்லாம் இழந்துட்டு, அப்படியே சைலன்ட்டா ஸ்ட்ரோக் மாரிலாம் கூட படுத்துடுறாங்க. சில பேர் அப்படியே சுயநலமால கூட மாறிடுறாங்க. அவங்கலாம் வந்து பார்த்தோன்னா, அது எல்லாமே ஸ்தம்பிச்சிரும்.
ம்.
ஸ்தம்பனம் மாந்திரீகத்தில அது ஒரு கலை ஸ்தம்பனம்ன்னுவாங்க. அப்ப அந்த ஸ்தம்பிக்கும்போது நாங்க என்ன பண்ணுவோம், அத வந்து உச்சாடனம் பண்ணுவோம்.
ம்.
அத வந்து என்ன பண்ணுவோம், முறைப்படி மூலிகை இருக்கு. அந்த மூலிகை எடுத்து எந்திரங்கள் போட்டு அவங்களுக்கு அதுக்குண்டான மந்திரங்கள்லாம் எழுதி, அவங்களுக்கு பிரயோகம் பண்ணி, அத நம்ம என்ன பண்ணுவோம்னா, சகல ரோகங்களும், சகல வியாதிகளும் அன்ட்டு போட்டு நாங்க உச்சாடன்னு போட்டு அவங்ககிட்ட இது பண்ணுவோம். இல்ல மாறையான்னு சொல்லி நாங்க உரு கொடுத்து அத பண்ணும்போது, அவங்க கொஞ்சம் உடைய இது கொஞ்சம் கொஞ்சமா மாறுதல் கிடைக்கும். ஆக்சுவலா ஒவ்வொருத்தருக்கும் உடனே ரிசல்ட் தெரியும். சில பேருக்கு ஒரு டைம் கொடுப்போம். ஒரு 48 நாள், ஒரு 11 நாள் பூஜை பண்ண வைக்குவோம். அப்போ பண்ண பண்ண அவங்களே என்ன ஆகும், உறுப்புகள் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிரும்.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த அதிர்ச்சி, அந்த பயம் தான் நம்ம உடம்புல வந்து மாத்துறதுக்கு காரணம். அத நம்ம உட்கார வச்சு தெள்ள தெளிவா புரிய வைக்கணும். புரிய வச்சு, நம்ம நல்லா அவங்கள உடனே சரியாயிரும் என்ற ஒரு நம்பிக்கை வர வச்சு, அவங்களுக்கு தேவையான மூலிகைகள், மூலிகை சாம்பிராணி, எந்திரங்கள், மைகள், குடுவைகள் இதெல்லாம் அவங்க குலதெய்வ வசியம் இதெல்லாம் பண்ணி கொடுத்தோன்னா, நிச்சயம் படுத்துன்னுக்கிறவங்க கூட எழுந்துருவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் எழுப்பியும் இருக்கிறோம். நிறைய பேர் ஒரு நாளைக்கு பண்ணால் என்கிட்ட 50 பேர், 30 பேர் மேக்ஸிமம் வருவாங்க. நிறைய பேர் எல்லா பிரச்சனைக்கும் வருவாங்க. இதில் வந்து ஒரு நாளைக்கு 2, 3 இந்த மாதிரி வரும்.
ஓகே.
பயந்துட்டேன், கை கால் வரலை, அதிர்ச்சி ஆயிடுச்சு, திடீர்னு பேச்சு திக்கு முக்குன்னு ஆயிடுச்சு, என்னால் முடியல, பெரிய மூச்சு எடுத்துக்கும். சில பேருக்கு அதிர்ச்சியில் அப்படியே மாதவிடாய் போயினே இருக்கும் சில பேருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா, நாங்கள் அந்தந்த மாந்திரீகத்தில் அந்தந்த முறைகளை வச்சு அதை குணப்படுத்துவோம்.
இப்போ சமீபமா நாங்க கேள்விப்படுறோம். இந்த மாதிரி மாந்திரீகம் மூலமா கேன்சர கூட வந்து குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மதானா?
நீங்க எல்லாமே பண்ணலாம். வந்து இன்னைக்கு அந்த லெவலுக்கு யார்கிட்டயும் சக்தி கிடையாது.
ம்.
ஏன்னா கேன்சரை குணப்படுத்தக்கூடிய அவ்வளோ மந்திரம் நம்மளே ஜெபிக்க முடியாது. உக்காந்து மந்திரம் மணிக்கணக்கு பண்ண முடியாது. சில பேர் மூலிகையும் நம்ம மூலிகை போடணும். அதுக்குண்டான மூலிகை கொடுத்துட்டு
இப்போ மந்திரம் ஜெபிச்சா குணப்படுத்த முடியுமா?
பண்ணலாம்.
ம்.
ஆனால் வந்து இன்றைய நிலைமைக்கு முடியாது. எல்லாத்துக்கும் மந்திரங்கள் இருக்குது.
ம்.
இப்போ நான் ஒன்று சொல்லிட்டோம்னா அதை நிறைய மக்கள் என்ன பண்ணுவாங்க, அதையே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் மந்திரங்கள் ஆதாரத்தோடு அந்த காலத்திலே கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் அந்த கேன்சரை குணப்படுத்தக்கூடிய நம்ம மந்திரங்களை ஜெபிச்சு அதுக்குண்டான மூலிகைகள், அதுக்குண்டான அந்த தன்னம்பிக்கை வளர்த்தணும். நம்ம நோய் குணப்படுத்தக்கூடிய அந்த எண்ணத்தை உருவாக்கினாவே அது கேன்சர் என்ன எதனாலும் குணப்படுத்தலாம். நான் சில பேருக்கெல்லாம் முடியவே முடியாது இருக்கும். நான் தைரியமாக சொல்லுவேன், இந்த நோய் குணப்படுத்த போங்க, கணபதி உபாசனை பண்ணுங்க, நல்லா தியானம் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு உபாசனை சொல்லி கொடுப்பேன்.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மனதைரியத்தில் நான் சொல்கிறேன் பாரு, அந்த நம்பிக்கை சரியாயிருன்ற, இந்த மந்திரம் ஜபிச்சா சரியாயிரும்ன்ற அந்த நம்பிக்கை வைக்குவாங்க.
ம்.
பாதி கடவுளுடைய நம்பிக்கை அதை வச்சு மந்திரங்களை ஜபிக்கும் போது நிச்சயம் குணமாகும். அதே மாதிரி ரொம்ப அளவுக்கு மீறி கேன்சர் இருக்கட்டும், மற்ற எந்த நோயக்கிட்டையும் நிச்சயமாக குணப்படுத்தலாம். ஆனால் வந்து அதுக்கு டைம் எடுக்கும், அதுக்குண்டான டைம் எடுக்கும்.
ம்.
அதுக்குண்டான நம்ம கரெக்டான சாப்பாடு சாப்பிட்ணும். அதை விட்டு போட்டு வெறும் மந்திரத்தையும் நம்பியிருந்தாலையும் அதிகம் பிரச்சனை உயிருக்கு ஆபத்து வந்துடும். அதனால் ஹாஸ்பிட்டலையும் பார்க்கணும், இந்த விஷயத்துக்கு அதையும் பார்க்கணும். இது மந்திரங்களையும் நம்பி இதையும் பார்க்கலாம், கடவுளுடைய நம்பிக்கையும் வைக்கலாம். இல்லைன்னா மூலிகை எடுக்கணும். மூலிகை எடுத்து அந்த மூலிகைக்கு உண்டான தெய்வங்கள், ஒவ்வொரு தெய்வங்கள் நோய் குணப்படுத்தக்கூடிய விஷயம் இருக்குது. இப்போ சகல ரோகங்களும் உச்சாட உச்சாட என்னன்னா நோயை விரட்டுறது.
ம்.
அதே சகல மாறைய நோய்களும் மாறைய மாறையினாலையும் அழிக்கிறது. இந்த மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு இதில் இருக்குது, இல்லாமலாம் போகாது. நோய் வந்து தானே வந்துடுறதில்ல. ஒரு மனிதன் அவனுடைய பிரச்சனையை உருவாக்குறது தான் அந்த நோய் வரும். அவங்க அவங்களுடைய கர்ம விதிப்படி தான் நோய் வரும். அதே இதை வந்து நம்ம இந்த மூலிகையினாலையும் மந்திரங்கனாலையும் நம்பிக்கைனாலையும் நம்ம நிச்சயம் குணப்படுத்திக்கலாம்.
ஓகே. இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா? நம்ம என்னதான் வந்து மந்திரம் சொன்னாலும், நம்ம என்னதான் அவங்களுக்கு நல்ல நெறைய விஷயங்கள் பண்ணாலும், அவங்களுடைய நம்பிக்கை தான் ஒரு முக்கியமான ஒரு பங்கு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து எதனா ஒரு நோய் வந்து இது பண்ணியும் அது குணமாகல அப்படின்னா, அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இல்ல. அதனால தான் அவங்களுக்கு குணமாகல அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? கடைசியில அது பலிக்கல அப்படின்னா.
நிச்சயமாக சொல்லுவாங்க. ஒரு முடியாத ஒரு ஆப்ரேஷன் இருக்குது, அதை வந்து நம்ம சொல்ற முடியாது.
ம்.
இருந்தாலையும் நம்மக்கிட்ட வந்த இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நல்லாயிரம் போகணும். ஏன்னா பரிகாரம் பண்ண முடியாது. அளவுக்கு மீறி ஒரு விஷயம் இருக்கும்போது நம்ம ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதோ இல்லை ரொம்ப உயிருக்கு ஆபத்துக்கிற விஷயத்தை நம்ம உக்காந்து manthrigam thanthrigam பண்ணிருந்தா நமக்கு தான் கெட்ட பேர் வந்துடும்.
ம். ம்.
எங்களால் முடியாது, நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் பாருங்கள், நாங்களே சொல்லிடுவோம்.
ஓகே.
ஏன்னா தேவையில்லாமல் அது வந்து நம்ம பண்ணிட்டு அவங்களுக்கு டைமை வேஸ்ட் பண்ணி அவங்களுக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா நம்மளை பிடிச்சிக்குவாங்க. அதனால் இதில் வந்து ஒரே ஒன்று நான் என்ன பண்ணுவேன்னா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிருவேன். ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா அவங்க குலதெய்வம் வசியம் பண்ணி கொடுப்பேன். குலதெய்வத்தை வசியம் பண்ணி என்ன பண்ண சொல்லுவோம், 11 நாள் பூஜை பண்ண சொல்லுவேன். இதே பார்த்தோன்னா முன்ன கூட இடையில அப்போலோ ஹாஸ்பிட்டலில் பார்த்தோன்னா அம்மா இறக்கும்போது கூட முன்ன ஒரு இதில் இங்கே இந்த சென்னையில் ஒரு லேடி அப்படி தான் இருந்தாங்க.
ம்.
எல்லா ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆனால் அந்த லேடிக்கு வந்து பார்த்தோன்னா தூக்கம் கிடையாது. தூக்கம் கிடையாது. ஒரு கை காலெல்லாம் இழுக்கும்.
ம்.
அப்போ நான் அவங்களே என்னன்ட்டா முடியாதுன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ கூட பார்ப்பாங்க, அவங்க பார்த்து கூட கம்மால சொல்லுவாங்க. உண்மையிலேயே அவங்க வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணாங்கன்னா, இதே இதை வந்து நான் என்ன பண்ணேன், குலதெய்வம் வசியம் பண்ணி கொடுத்தேன். குலதெய்வம் வசியம் பண்ணி கொடுத்து திரும்பி என்ன பண்ணாங்க, திரும்ப ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லானாங்க. அந்த ஆப்ரேஷன் கூட சக்ஸஸ் ஆகும்.
ம்.
காரணம் என்னன்னா, நம்ம அந்த பிராத்தத்தை உருவாக்கணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து இந்த நோயை குணப்படுத்தணும்னா இப்போ அவங்க குலதெய்வம் அருள் வேணும்.
ம்.
அப்போது ஒரு குலதெய்வத்தை நம்ம வசியம் பண்ணி அவங்களுக்கு நோய் குணப்படுத்தக்கூடிய அந்த 2 பரிகாரங்கள் பண்ணிட்டு நிச்சயமாக அவங்க போய் ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா அந்த டாக்டருடைய அந்த இன்ஜெக்ஷன்லேருந்தோ அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதோ எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஏன்னா சில பேருக்கு கம்மி பண்ணி ஃபெயிலியர் ஆகி அது இன்னும் அனுபவிக்கக்கூட விஷயம் இருக்கும்.
ம்.
ஆனால் இது அவங்க யார் யார் இந்த மாதிரி பாதிப்புலாம் அவங்களுக்கு அந்த குலதெய்வம் வசியம் பண்ணி கொடுத்தோம்னா நிச்சயம் எந்த நோய் இருந்தாலும் அது ஹாஸ்பிட்டலில் போனாலும் சரி, அந்த ஊசி மூலமோ இல்லை அந்த டாக்டர் மூலியமோ நிச்சயமாக அவங்க கடவுள் அவரோட உடம்புல இறங்கி அதை குணப்படுத்துவார். ஏன்னா டாக்டரே வந்து கடவுளை வேண்டிட்டு தான் அங்கே ஆப்ரேஷன் பண்ண போகிறாரு. அப்போது அந்த இறைவன் அவங்க குலதெய்வம் அவருக்கு அந்த அருள் புரிஞ்சு அதை செய் வைக்குவாங்க. அப்போ தான் வந்து மிராக்கில் சொல்லுவாங்க, எந்த கடவுள் காப்பாற்றி சரி பொழைச்சிக்கினார். அப்போ காரணம் வந்து அந்த குலதெய்வம். அப்போது எந்த பிரச்சனை இருந்தாலையும் போயிட்டு ஒரு குலதெய்வ வசியமோ வீட்டில் வந்து அவங்களுக்கு நோய் குணப்படுத்தக்கூடிய விஷயம் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் போனோம்னா நிச்சயம் குணப்படுத்திக்கலாம்.
இப்போ சாதாரணமா ஒருத்தவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. இந்த மாதிரி குலதெய்வம் வசியம் பண்ணி ஒருத்தவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க அப்படின்னா 2 பேருக்கும் என்ன வித்தியாசம்? யாருக்கு வந்து இந்த குணமாவறதுல, அந்த மெடிகேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு சீக்கிரமா எடுத்துக்கிறதுல என்னென்ன மாதிரியான வித்தியாசங்கள் நம்ம பார்க்கலாம்?
குலதெய்வம் வசியம் இருக்கிறவங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் சக்ஸஸ் ஆகும்.
ம்.
குலதெய்வம் இல்லாதவங்களுக்கு அப்படியே தடைப்படும்.
ம்.
ஏதாவது ஒரு சிக்கல் உருவாகினா அந்த பொருள் கிடைக்காது, இந்த ரத்தம் கரெக்ட் ஆகாது, இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கும். அந்த மாதிரி இவங்களுக்கு தடை இருக்குது. ஆனால் குலதெய்வம் யாருக்கு 100% இருக்கோ அவங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு கிளிக் ஆகி அவங்களுக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். காரணம், குலத்தை காத்து ரசிக்கிறது குலதெய்வம். அப்போது குலதெய்வம் வசி இருக்கிறதுனால அவங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடியதும் ஆப்ரேஷன்லேருந்து பொருள்லேருந்து எல்லாமே ஈஸியாக கிடைச்சிரும். இவங்களுக்கு கொஞ்சம் அந்த தடைப்பட்டுக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு என்ன ஆகுன்னா ஏதாவது ஒரு சிக்கலில் தடைப்படும். ஏன்னா அவங்களும் வந்து சொல்ல முடியாது, அவங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் ஏதாவது அன்னைக்கு நம்பி வேணாலும் அவங்களுக்கும் நல்லது நடக்கும். ஏன்னா கடவுள்ன்றது எல்லாருக்கும் பயன்படும்.
ம்.
குலதெய்வங்கிறவங்களுக்கு அதிக பர்சன்டேஜ்.
ஓகே. இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க, யாருன்னா ஒருத்தர் வந்து நோயுடைய ஒரு உச்சக்கட்டத்துல நம்ம கிட்ட வர்றாங்க அப்படின்னா, நீங்களே வந்து டாக்டர் போய் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு சரியாகும்னு சொல்லி அனுப்பிச்சுட்டு குலதெய்வ வசியம் பண்ணுவீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ மக்கள் இத பார்க்குற மக்கள் வந்து எந்த மாதிரியான பிரச்சனை அப்படின்னா ஒரு மாந்திரிகர் நோக்கி வரலாம். இந்த பிரச்சனை அப்படின்னா நீங்க டாக்டர் நோக்கியே போயிருங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? யார் உங்ககிட்ட வரலாம்? யார் மருத்துவர்கிட்ட போலாம்?
நான் வந்து தலைக்கு மேலே போயிடுச்சுன்னா தயவுசெய்து சொல்கிறேன், யாருமே வரான்னு தான் சொல்லுவேன்.
ம்.
என்ன இன்னைக்கு மாந்திரிகத்தில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு குலதெய்வ வசியம் பண்ணலாம், ஒரு கணவன் மனைவி வசியம் பண்ணலாம், ஒரு திருமண வசியம் பண்ணலாம், கல்வி வசியம் பண்ணலாம், ஜன வசியம் பண்ணலாம், உயர் பதவி, அரசாங்க வேலை, ராஜ வசியம், பேச்சு ஜெயிக்கிறது. இந்த மாதிரி நம்ம நட்பாக இருக்கிறதுக்கு ஒருத்தர் வசியம் பண்ணி வச்சுக்கலாம், அடங்காதவங்களை அடக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்ல விஷயத்துக்காக இதை பயன்படுத்திக்கலாம் மாந்திரீகத்தில். ஏன்னா மற்றதை விட்டு போட்டு இப்போ உடம்பு ரீதியாக பாதிப்பு இருக்கும், அவங்க ஹாஸ்பிட்டலில் தான் 100% குணப்படுத்த மாதிரி இருக்கும். அதை தேவையில்லாமல் மந்திரவாதி கிட்ட வந்து அவங்க கிட்ட ஒரு 5000 10,000 கொடுத்து ஏமாறுறது மிக நான் வந்த உடனே பேச என்ன கேட்பேன் தெரியுமா, பிரச்சனைகளை அதிகமாக சொல்லும் போதே நான் கெஸ் பண்ணிக்குவேன். அதை வச்சு நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் பாருன்றவேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், எனக்கே தெரியும் இது ஹாஸ்பிட்டல் மூலியமாக தான் குணமாகுன்ட்டு.
ம்.
ஆனால் அதையும் மீறி அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இதில் ஏதாவது செய்வேன்னு வச்சுவாங்களா, இந்த பிரச்சனைக்கு மட்டும் முக்கால்வாசி பேர் வருவாங்க. ஏம்மா இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, போம்மா போய் ஹாஸ்பிட்டல் ஃபஸ்ட் பாருன்னுவேன். அப்படி சொல்லி அனுப்பிச்சிருவேன். நான் எதுவுமே செய்ய மாட்டேன். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 பேரை ரிட்டர்ன் அனுப்புவேன்.
ம்.
காரணம் என்னென்னா, அவங்க அறியாமல் சின்ன ஒரு உடம்புல வந்து பார்த்தோன்னா இயற்கையாக வந்து பார்த்தோன்னா ஒருத்தருக்கு இந்த முட்டிகள்லாம் எல்லாருக்கும் வலிக்கு தான் செய்யும். முட்டி வலி இருக்கும். சில பேருக்கு மன உளைச்சல்ல தூக்கம் வராது. உடனே என்ன பண்ண, முட்டி வலி அதிகமாக இருக்குது, எனக்கு யாரை செய்வேன்னு வச்சிட்டாங்கன்னு. ஏம்மா வயசாகி போச்சு, 55 50 வயசு மேலே போனால் முட்டி வலி வரதான் வாங்கி போகுது, இதுக்கு எதுக்குமா மாந்திரிங்க அங்கே போமான்றான். அவங்க என்னை விட்டுட்டு வேறு மந்திரவாதி கிட்ட போய் அவன் செய்வேன்னு சொல்லிட்டு 5000 1000 கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் நான் செய்ய மாட்டேன். இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய வியாதிகள் வரும்போது சொல்லி விட்டுருவேன். சில பேர் நம்பிக்கையோட பரவாயில்ல சாமி நீங்கள் முயற்சி பண்ணுங்க, நிச்சயம் ஏதாவது ஜெயிக்கலான்னும் போது நான் என்ன பண்ணுவேன்னா, என்ன நோய் இருக்குது, இப்போ கேன்சர் இருக்குன்னா கேன்சர் ராஜாவுக்கு கேன்சர் மாறைய மாறைய அந்த நோயை அழிக்கிறது போட்டு தாயத்து போட்டு கொடுக்கலாம்.
ம்.
அதுக்கு அதிகமாக பீஸ் வாங்க மாட்டோம். ஏன்னா நோய் அது குணப்படுறதுக்கு டைம் எடுக்கும். நம்ம வாங்கிட்டாலே அது தப்பாயிரும். ஒரு நம்பிக்கை நம்ம மேலே ரொம்ப பாசம் வச்சு எதை செஞ்சாலும் நல்லது நடக்குன்றாங்க. அவங்களுக்கு நிச்சயம் எந்த நோயாக இருந்தாலும் அந்த நோயை பேரை போட்டு உச்சாடனம் போடுவேன். இப்போ உனக்கு எந்த நோய் இருக்கோ அந்த நோயை பேரை போட்டு உச்சாட உச்சாடன்னு போயிட்டு அவங்கள விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விளங்க ஆரம்பிச்சிடும். எப்படி இப்படி மந்திரத்தில் ஒருத்தர் இப்போ ஏவலை வெட்டுறோம், ஒரு கணவன் மனைவி தகாத உறவுக்கிறது, தகாத உறவை பிரிக்கிறோம். அந்த மாதிரி நோயும் ஒரு மனிதனும் பிரிக்கலாம். அது லேட் ஆகும். அந்த லேட் ஆகிறதுக்கு யார் ஒருத்தர் நம்பிக்கையோட நம்மக்கிட்ட ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு பயன்படுத்தலாம்.
ம். ம்.
எல்லாருக்கும் நம்ம பண்ணி கொடுக்கணும், பண்ணி கொடுக்க முடியாது. காரணம் என்னென்னா, அவங்க ஆல்ரெடி ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க, நல்ல நம்பிக்கை வந்திருக்கும். அவங்க வந்து பரவாயில்ல சாமி ன்னுவாங்க. நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னே என்ன பண்ணுவாங்க, எங்கள் கிராமத்துலலாம் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு தூக்கின்னு ஓடிடுவாங்க, மந்திரம் எங்கிட்ட போடுவாங்க. காரணம் என்னென்னா, நானே சொல்லுவேன் ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னுவேன். இல்லை உங்கள்கிட்ட மந்திரம் போட்டுன்னு போனோன்னே ஹாஸ்பிட்டலுக்கு போனால் நல்லா இருக்கு என்று அவங்களே ஒரு ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை சொல்லும் போது நானும் சரி மந்திரத்தை போட்டு அனுப்பிச்சி விட்ருவேன்.
ம்.
அவங்க போனதும் ஒரு ஒரு திருப்தி அவங்களுக்கு. அப்போ நான் போகும்போது என்னன்னுவேன், போங்க சரியாயிரும், ஒன்றும் பயப்படாதுங்கன்னா அந்த மனசை வந்து நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி அனுப்புவேன்.
ம்.
பாதி மந்திரம், பாதி எண்ணங்கள் கொஞ்சம் இருந்தது, பாதில் அவங்க குலதெய்வத்தை எதனா போயிட்டு வீட்டில் தீபம் போடணும்னு சொல்லிவிடுவோம். இதெல்லாம் சேர்ந்து எந்த நோய் இருந்தாலும் குணப்படுத்தக்கூடிய கொஞ்சம் டைம் எடுத்து குணமாகும்.
ஓகே. நீங்க ஒரு மாந்திரீகரா இருந்தாலும் வந்து தேவையான நேரத்துல மருத்துவர அணுகணும் அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வ மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.